இன்றைக்கி முருகனை பார்க்கறதுக்கு ஓடோடி நாங்கள் வந்து சுவாமி மலைக்கு பைக்கில் போயிட்டோம். சுவாமி மலைக்கு போயிட்டு நம்ம முருகனை வந்து தரிசிக்கிறதுக்காக போகிறோம். அப்போ நம்ம வந்து தலைக்கு அணியறதுக்கு கொஞ்சம் பூவும் சாமிக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பூவும் வாங்கிட்டு வந்தோம். இந்த சுவாமி மலையில் வாங்கின இந்த குண்டு மல்லிங்க அவ்வளோ வாசனைங்க, அவ்வளோ வாசனை. எவ்வளோ காசு கொடுத்து கூட வாங்கலாம். அந்த வாசனை அந்த வாசனை வந்து அந்த குண்டு மல்லியில் வேறு எங்கேயும் கிடைக்காது. அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே நம்ம வந்து சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அதுக்கப்புறம் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மொபைலுக்கு டோக்கன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லவே இல்லைங்க. இந்த இயர் பார்த்திங்கன்னா மொபைலுக்கு டோக்கன் சொல்லிவிட்டு டென் டென் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறம் மொபைலை வந்து அங்கே சப்மிட் பண்ணிட்டு தான் மேலே வந்து சாமி கும்பிட போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமியை போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டேன். முன்னாடியெல்லாம் எனக்கு அந்த மொ படிக்கட்டை ஏறும்போது மொதல் தடவை போனப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து எப்படின்னா, இப்போ நான் வந்து ஃபிட்டாக இருக்கேன் ஆக்சுவலி, அது ஒன்று. தென் ஓடோடி போனேன். ஒரு டூ செகண்ட் அந்த படிக்கட்டை ஏறி ஏறி அங்கே போய்ட்டு சாமியை நான் பார்த்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நான் வந்து போய்ட்டு சாமியை போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து அங்கே வெளியே விற்கிற பிரசாதம் புளி சாதம் வாங்கி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து வெளில வந்து அவுட்டரில் வந்து வீடியோஸ் எடுத்தோம், ஃபோட்டோஸ் எடுத்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உள்ளே வந்து அலோடு கிடையாது. உள்ளேனா மேலே வந்து அலோடு இல்லையா, மொபைல் தான் வாங்கி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மேலே போயிட்டு சாரி வெளில வந்துட்டு நான் அந்த உங்களுக்கு அவுட்டரில் வந்து இந்த வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெளில கடைக்கு வந்துட்டு நான் எப்போ கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு செட்டு பேங்கிள் வாங்குவேன். ஏன்னா அந்த பேங்கிள் வந்து இந்த கோயிலில் வாங்கினோம், இந்த இடத்துல இந்த கோயிலில் வாங்கினோம், அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி இந்த கோயிலுக்கு போயிருந்தப்போ இந்த பேங்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வாங்குறது. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் எனக்கு போட்டு விட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஹாப்பியாக வெளில வந்துட்டு நமக்கு பிடிச்ச அந்த பேங்கிள்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. எனக்கு எப்போவுமே முருகன் கோயிலுக்கு போகும்போது அங்கேயே டைம் ஸ்பெ ஓடிடும். நாங்கள் போனது என்னமோ ரொம்ப சீக்கிரம் போனோம், ஆனால் வெளில வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தோம். அப்புறம் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப ஜாலியான ரொம்ப ஜாலியாக இருக்கும் எனக்கு. முருகன் கோயிலுக்குள்ளே போகும்போது நாங்கள் ஒரு நாலு மணிக்கு போகிறோன்னா வெளில வரும்போது ஏழு மணி ஆகிடும். அவ்வளோ அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும், அவ்வளோ ஒரு மன அமைதியாக இருக்கும். அப்புறம் நாங்கள் போயிட்டு வீட்டுக்கும் ரிட்டர்ன் ஆகிட்டோம். கண்டிப்பாக சுவாமி மலைக்கு போனீங்கன்னா நல்லா நிதானமாக நின்று, எந்த கோயிலுக்கு போனாலும் நிதானமாக நின்று நம்ம வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக பார்க்குற மாதிரி இருக்கிற மாதிரி டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோயிலுக்கு போங்க. அதுதான் ஒரு நமக்கு மன நிம்மதியை கொடுக்கும். Bye bye, see for next video.